வணக்கம் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உலகத்திலேயே மிகவும் எளிதானது அடுத்தவர் குறையை கண்டுபிடித்து சொல்வது. உலகத்திலேயே மிகவும் கடினமானது நம் குறையை கண்டுபிடித்து ஒத்துக்கொள்வது.
சிந்தனை செய் மனமே.
ஆமா நட்புகளை, இன்னைக்கு குறைய பற்றி தான் பார்க்க போறோம். கடவுள் உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் குற்றங்களையும் குறைகளையும் தூக்கி போடுவதற்காக முன்புறம் ஒரு கூடையும், அடுத்தவர் குறைகளையும் குற்றங்களையும் தூக்கி போடுவதற்காக பின்புறமாக ஒரு கூடையும் கட்டி அனுப்புறாராம். கூடைகள் என்னமோ மாறாமல் அப்படியே தான் அதே இடத்தில் இருக்கின்றது. ஆனா இந்த மனிதர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா?
இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு.
முன்புறமாக இருக்கும் கூடையில் அடுத்தவர் குறைகளையும் குற்றங்களையும் தூக்கி போடுறாங்களாம். பின்புறம் உள்ள கூடையில் அவரவர் குற்றங்களையும் குறைகளையும் தூக்கி போடுறாங்களாம். அதனால தான் என்னவோ அடுத்தவர் குறைகளையும் குற்றங்களையும் நாம் அடிக்கடி பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதனால நட்புகளே, வாழ்க்கையை அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவுக்கு அமைக்க வேண்டும். அடுத்தவர் நம் வாழ்க்கையை திருத்தி பார்க்கும் அளவுக்கு அமைக்க கூடாது. அப்படி ஒரு அழகான வாழ்க்கையை வாழத்தான் ஆரம்பிப்போமே. வாழ்க்கை வாழ்வதற்கே. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரேன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.